அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்கள் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். பிறர் மனைவியை தீண்டாதவனே சிறந்தவன் அப்படின்னா அடுத்தவனுடைய மனைவியை தொடாம இருக்கிறவன் தான் சிறந்தவன் அப்படின்னு பேரு. கனகபுரம்னு ஒரு ஊரு. அதுல தசரதன்னு ஒரு அரசன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்தானா. அவன் வந்து ஒரு நாள் வீதி உலா போகும்போது ஒரு பொண்ணை பார்த்துருக்கான். அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க, அதனால அந்த பொண்ணை வந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கான். ஆனா அந்த அரண்மனையோடைய ஜோசியரை அழைச்சிட்டு வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. அந்த ஜாதகத்துல அந்த பொண்ணோட ஜாதகமும் அரசனுடைய ஜாதகமும் சுத்தமா பொருத்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியர் சொல்லிட்டாரு. நீங்க வந்து அப்படி மனம் முடிச்சீங்கன்னா நீங்க இறந்து போயிடுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு அந்த அரசர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மந்திரிக்கு அந்த பொண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, மாடியில கணவனோட பேசிக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப கீழ இருந்து அரசன் என்ன பண்ணிருக்காரு, மாடியில அந்த பொண்ணை பார்த்திருக்காரு. ஆஹா, இவ்வளோ அழகான பொண்ணைய நம்ம வந்து ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்லி நமக்கு ஜாதகம் வந்து சாதகமா இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே போயிட்டு இருந்தாராம். அத பார்த்த மந்திரி என்ன பண்ணாரு, நம்மளுடைய அரசருடைய மனசு வந்து சரியில்லை போல இருக்கு, அதனாலதான் அவருடைய முகம் வாட்டமா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாராம், அவருடைய மனைவிய ஒரு நாள் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனாராம். அரசர் வந்து என்ன சொன்னாலும் அதுபடி நீ கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி அனுப்பி வச்சோன்னே அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்களாம், அரண்மனைக்கு போனாங்களாம். போனோடனே அந்த அரசர் வந்து அந்த புறத்துல இருந்திருக்காரு. அந்த அரசரை போய் பார்த்துருக்காங்க அந்த பொண்ணு. நீ எதுக்குமா இங்க வந்த, நீ வந்து இன்னொருத்தனுடைய மனைவி, ஆனா உன்னை நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன், அதனால நான் உன்னை வந்து தொட்டு கூட பார்க்க கூடாது, ஆனா உன்னுடைய அழகுல மயங்கினது என்னமோ உண்மைதான், ஆனா நீ வந்து மந்திரியோட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம். அதை பார்த்த மந்திரி என்ன பண்ணாரு, நம்மளுடைய அரசருக்கு வந்து நம்மளுடைய செய்கள்லாம் பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒதுங்கிட்டாரு. ஆனா அரசன் என்ன பண்ணாராம், திருமணம் பண்ணாக்கா அந்த மாதிரி அழகான பொண்ணாதான் திருமணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்திலேயே அந்த அரசர் இறந்து போயிட்டாராம். அந்த அரசர் மேல இருந்த அன்புனால என்ன பண்ணாரு, மந்திரியும் கொஞ்ச நாளே இறந்து போயிட்டாராம். இந்த கதையை சொல்லி முடிச்ச vedhalam என்ன பண்ணிச்சு, Vikramadhithan கேள்வி கேட்டுதான், இதுல யார் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, பிறர் மனைவியை, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சும் பிறர் மனைவியை தொடக்கூடாது தீண்டக்கூடாது அப்படிங்கிற அரசன் தான் வந்து சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே vedhalam என்ன பண்ணுச்சு, நீ சொன்னது சரியான விடைதான், இருந்தும் நான் உன்னிட்ட அகப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் முருங்கை மரத்துல போய் தொங்க ஆரம்பிச்சிருச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். Thank you.